இன்னைக்கு என்னம்மா சண்டே ஸ்பெஷல்?
சண்டே ஸ்பெஷல்லாம் எதுவும் கிடையாது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த வாட்டர் மெலனை சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த லெமன் ஜூஸை குடிச்சிட்டு கம்முன்னு போய் படுக்க வேண்டியதான்.
அம்மா, லெமன் இருக்குன்னா அந்த குலுக்கி சர்பத் பண்ணிடலாமே.
குலுக்கி சர்பத்தா?
ஆ.
அதுவும் நல்ல ஐடியா தான். குலுக்கி சர்பத் எப்படி பண்றதுன்னு பாத்துருவோமா? அடிக்கிற வெயிலுக்கு வீட்ல இந்த மாதிரி குலுக்கி சர்பத் போட்டு குடிச்சு பாருங்களேன், சும்மா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ரெண்டு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸை கொஞ்சமா தண்ணி ஊத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு லெமன் எடுத்து அதோட ரெண்டு சைடையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ்ல கட் பண்ண லெமனோட சின்ன ஸ்லைஸை சேர்த்துட்டு இது கூடவே கால் சிட்டிகை உப்பு, ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு அது கூடவே ஊற வச்ச ரெண்டு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஃபுல் லெமனோட ஜூஸையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேல கீறி வச்ச பச்சை மிளகாய், ரெண்டு ஐஸ் கியூப்ஸ், தேவையான தண்ணி, கொஞ்சமா புதினா இலை சேர்த்து அதுக்கு மேல நல்ல அகலமான கிளாஸை வச்சு உங்களால எந்த அளவுக்கு குலுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குலுக்கி வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க, குலுக்கி சர்பத் ரெடி. குலுக்கி சர்பத் ரெடி. ஃபர்ஸ்ட் நான் டேஸ்ட் பண்ணிடுறேன். அப்பா, அப்படியே அந்த உப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கலந்து ஒரு மாதிரி ஒரு கிக்கா இருக்கு. வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க, அதனால கொஞ்சம் ஹெவி ஃபுட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எனர்ஜி ட்ரிங்கே அப்பப்போ எடுத்துக்கோங்க. பாய்.